டேய், இப்போ உன் சந்தேகமெல்லாம் தீர்ந்து போச்சேடா. அந்த பொண்ணு உனக்கு ஓகே தானே? எது சொன்னாலும் மண்டையாட்டினேரு. ஆளு தான் வளர்ந்துருக்கே தவிர சுத்தமாக அறிவே இல்லைடா.
ம்.
எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைண்ணே. டேய் சொல்றா.
இன்னைக்கு தானே சூப்பரா இருக்கீங்க.
என்ன சொல்ற?
போய் கண்ணாடியில் பாருங்க உங்க அழக.
இத்தனை நாளும் இல்லாத அழகு அப்படி என்ன நீ புதுசா நடந்துருச்சு?
ஐயோ,
என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியுதுண்ணே. என்னைக்கு இல்லாத அழகு புது அழகுன்னு தானே யோசிக்கிறீங்க. போய் கண்ணாடியில பாருண்ணே, தெரியும்.
என்ன சொல்றாங்க இவனுங்க? என்ன இவனு சிரிச்சிட்டு போறா?
அக்கா, உங்க வீட்டுக்காருக்கு ஒரு சைடு மீசையை காணுமே, யார் எடுத்தா?
நான் தான் அப்படி செஞ்சேன். தினமும் ஆபீஸ் போகும்போது மீசைய சீவி சீவி ரசிச்சிட்டு இருப்பாரு. அதனால ஆபீஸ்ல உள்ளவங்களும் ரசிச்சிட்டு இருப்பாங்க. அதனால தான் அப்படி செஞ்சேன்.
ஆ, பாதி மீசையை காணும். ஆ, நிஜமா தான் காணும். என்ன பண்றது? ஆபீஸுக்கு இப்படி போனால் அசிங்கமா இருக்குமே. இதை எப்படி மறைக்கிறது? ஒட்டு மீசையாவது வாங்கி ஒட்டிக்கிட்டு தான் போகணும். ம், எல்லாம் என் தலையெழுத்து.
என்ன ஆச்சு சந்துரு?
அவரோட பைக் இங்க எப்படி வந்தது?
வேற யாராவது எடுத்து வந்திருப்பாங்க. சரி வா உள்ள போலாம்.
என்னமோ நடக்குது. நான் சொன்னேன்ல, இங்க தான் இருக்காரு பாரு.
தண்ணி அடிக்க மாட்டாரு. என்ன ஆச்சு இவருக்கு?
இவன் மொடா குடிகாரன் போல இருக்கானே.
என்னண்ணே நீங்க இங்க?
என் மனசு சரியில்லை,
என்னண்ணே உன் பிரச்சனை?
என் மனசு சரியில்லை. ஒன்னா ரெண்டா?
ஒன்னா ரெண்டா என்ன சொல்ல வரீங்கண்ணே?
எந்த பிரச்சனையும் சொல்றது? என் மனசு சரியில்லைப்பா.
என்ன பிரச்சனைண்ணே? எதுவா இருந்தாலும் சொல்லுண்ணே.
பிரச்சனையாடா? என் ஒய்ஃபை பத்தி சொல்றேன். அவ எல்லாரோட என்னை சம்மதப்படுத்தி சந்தேகப்படுறாடா.
அந்த பிரச்சனை தான் எல்லாருக்கும் தெரியுமே.
இப்ப வர வர அவளுக்கு என் மேல சந்தேகம் அதிகமா இருக்குதுடா. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா.
நாங்க மட்டும் என்ன தைரியமா இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? நாளைக்கே சந்துரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒய்ஃப் வந்த உடனே சந்தேகப்பட்டு தான் இருக்க போறா.
சும்மா இருண்ணே.
அன்னைக்கு பாத்ரூம்ல தாலி தொங்குச்சே, அது எதுக்கு தெரியுமா? சந்துரு என்னை மன்னிச்சிருடா, நீ மீனாவை ஃபாலோ பண்ண சொன்ன.
அதான் என் ஒய்ஃப் பார்த்துட்டா. அவ மீனாவை என்னோட நினைச்சு கேவலமா பேசுறாடா.
கதை எங்கேயோ இடிக்குதே. அண்ணே பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல வாண்ணே.
ஒன் வே தான் நம்ம லைஃப், ஒன் வே தான் நம்ம லைஃப், ஒன் வே தான் நம்ம லைஃப். அது ரீவைண்ட் இல்ல டேப்புடா. ஆடும் வரையில் ஆடு, நீ பூட்டா நாளைக்கு பாலுடா. வயசு வானவில்லப்பா, இளம் வயசு வானவில்லப்பா, அது ப்ரீபெய்ட் போட்ட செல்லப்பா. ஒன் வே தான் நம்ம லைஃப், அது ரீவைண்ட் இல்ல டேப்புடா. ஆடும் வரையில் ஆடு, நீ போட்டா நாளைக்கு பாலுடா.
Shika dum dum da da da. Shika dum dum da da da. Shika dum dum da da da. Shika dum dum da da da.
One way தான் நம்ம லைஃப், அது ரீவைண்ட் இல்ல டேப்புடா. ஆடும் வரையில் ஆடு, நீ பூட்டா நாளைக்கு பாலுடா.
வயசு வானவில்லப்பா, அது ப்ரீபெய்ட் போட்ட செல்லப்பா.
ஒன் வே தான் நம்ம லைஃப், அது ரீவைண்ட் இல்ல டேப்புடா. ஆடும் வரையில் ஆடு, நீ பூட்டா நாளைக்கு பாலுடா.
Hey, don't touch it. Don't touch it.
வா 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 என் பக்கம் வா, போ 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 என் அழகிடம் போ.
செய் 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 உன் வேலை செய், முடி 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 உன் கணக்கை முடி.
துன்பத்தை இன்பத்தில் கரைத்து விடு, முடிந்ததும் கை சொல்லி விரைத்து விடு. உன் துன்பத்தை இன்பத்தில் கரைத்து விடு, ஆட்டம் முடிந்ததும் கை சொல்லி விரைத்து விடு.
ஒன் வே தான் நம்ம லைஃப், அது ரீவைண்ட் இல்ல டேப்புடா. ஆடும் வரையில் ஆடு, நீ பூட்டா நாளைக்கு பாலுடா.
வயசு வானவில்லப்பா, இளம் வயசு வானவில்லப்பா, அது ப்ரீபெய்ட்.
போட்ட செல்லப்பா. உண்மைதான் நம்ம லைஃப், அது ரிவைண்ட் இல்ல டேப்புடா. ஆடும் வரையில் ஆடு, நீ போட்டா நாளைக்கு பாலுடா.
மெதுவா என்ன அப்படியே புடிச்சுக்கிட்டு வாங்க. பாத்து.
நான் உனக்கு ரொம்ப சிரமம் கொடுக்குறேன்ல.
ஏன் அப்படி பேசுறீங்க? நீங்க வேற நான் வேறயா? இனிமே இப்படி பேசாதீங்க. உட்காருங்க.
அண்ணே, என்ன ஆச்சு? உடம்புக்கு முடியலையா?
நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் டவல் கொண்டு வரேன்.
ஆமா சந்துரு, அது கூட நல்லதுக்கு தான். சுமதி எனக்காக கஷ்டப்படுறத பார்க்கும்போது அவ என் மேல வச்சிருக்கிற அன்பை புரிஞ்சிக்க முடியுது.
எதைத்தான் நம்புறது? பொண்ணுங்க அன்பாவும் இருக்காங்க, ராட்சசியாவும் இருக்காங்க. என்ன பண்றது? கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாவா?
என்ன சந்துரு யோசிக்கிற?
ஒன்றும் இல்லைண்ணே, அதிகமாக குடிக்காதீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க.
இனிமே என் மனைவிக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துப்பேன். இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன். இனிமே நான் குடிக்கவே மாட்டேன். குடிக்கவும் கூடாதுன்னு நினைக்கிறேன்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
சந்துரு, ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாமே நல்லபடியாக நடந்துடுச்சு.
நம்ம குரூப்லயே உனக்கு தானே நல்ல பொண்ணு அமைஞ்சிருக்கு.
சரக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்கடா, அதுக்கு என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க?
இந்த நல்ல நேரத்தில் நம்ம குண்டுமணி மட்டும் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.
இப்போ என்ன, நம்ம குண்டுமணி தானே, ஒரு மெயில் அடிச்சா அடுத்த பிளைட்ல வந்து இறங்கிட போறான்.
அதானே.
டேய் இங்க பாருடா, வர வர பிச்சைக்காரன் கூட நம்மள மாப்பிள்ளைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
டேய் போடா.
என்ன தெரியலையாடா உங்களுக்கு?
ம், ம், ம். டேய், இது நம்ம குண்டுமணிடா.
ஆமாடா, நம்ம குண்டுமணி.
டேய் என்னடா ஆச்சு?
டேய் மாப்பிள்ளையா, இப்ப யாரும் என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களே?
டேய் இங்கிருந்து போகும்போது செக்க செவேர்னு அழகா இருந்தியாடா, ஆனா இப்ப அதை விட அழகா இருக்கியாடா.
ஆமா, நீ அமெரிக்கா போனியா இல்ல ஆப்பிரிக்கா போனியா?
அமெரிக்காவும் போல ஆப்பிரிக்காவும் போல. எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன அமெரிக்கா அனுப்பி வச்சாங்கல்ல. ஒருத்தர் சொன்னாருன்னா அவர் வண்டியில போய் ஏறி சட்டை கழட்டி போட்டு உட்காந்தேன். முழிச்சு பார்த்தா தெரிஞ்சிச்சு, கேரளாவுக்கு அடிப்பாடு அப்புறம் வண்டியில அனுப்பிட்டாங்கடா.
கரெக்டா தான்டா ஏத்தி அனுப்பிச்சிருக்காங்க.
டேய் சந்துரு, அப்படியெல்லாம் சொல்லாதடா. இவன் உருவத்துக்கு அந்த வண்டியில இல்ல, அந்த வண்டியிலேயே ஏத்தி அனுப்பிச்சிருக்கணும்.
கரெக்டா தான்டா சொல்லியிருக்கீங்க.
சார் இருக்காரா? அவர் இல்லையாக்கா?
வாடி என் சக்களத்தி, அவர் ஒரு நாள் வரலனா வீட்டுக்கே தேடி வந்துருவியா?
அக்கா என்ன பேசுறீங்க? வார்த்தையை அளந்து பேசுங்க.
அளந்து என்னடி அளந்து, இடுப்ப ஆட்டி ஆட்டி அவரை மயக்கி வச்சிருக்கிறியே. என்னதான் கண்டாரோ என்கிட்ட இல்லாதத உன்கிட்ட.
சீ அக்கா.
என்னடி அக்கா, என் புருஷனை என்கிட்ட விட்டு கொடுத்துருடி. இல்லாட்டி அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. என் புருஷன் கூட நீ வச்சிருக்கிற தொடர்பை ஃபர்ஸ்ட் நிறுத்திக்கடி.
அக்கா தப்பா பேசுறீங்க.
தப்பு பண்ணுனா தப்பா தான் பேசுவாங்க.
அப்படியே வச்சுக்குங்க. நீங்க சொல்றது உண்மைதான். எனக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு. இனிமே உங்க கூட வாழ மாட்டாரு, என் கூட தான் வாழ்வாரு.
ஏய்
ஏய், எப்படி நீ அதை சொல்லலாம்?
சார்.
ஐயோ ஐயோ, எவ்வளவு உரிமை இருந்தா அவளை அடிப்பீங்க. உங்களை நம்பி வந்தேனே, என் வாழ்க்கையெல்லாம் போச்சு.
உன்னை திருத்தவே முடியாதுடி. என் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டா. ஆனா அந்த பொண்ணு பேசின வார்த்தை தப்பு தான். அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதனால தான் நான் அவளை அடிச்சேன்.